ஹலோ வணக்க நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அகப்பொருள் இலக்கணம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இடையில உள்ள இதெல்லாம் அடுத்த அடுத்த வீடியோவில் போடுறேன். இது வந்து இப்போ எக்ஸாம் நடக்கிறதுனால அகப்பொருள் இலக்கணம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பொருள் அப்படின்னு சொன்னால் ஒழுக்க முறை, ஒழுக்க முறை. இலக்கணம்னா நமக்கு தெரியும். அகப்பொருள் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்வியலை வந்து பண்டைய கால தமிழர்கள் வந்து பல்லாயிரம் ஆண்டுக்கு முன்னாலேயே அகம் புறம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரித்து வச்சிருக்காங்க. ஓகேவா? அதில் ஒரு தலைவன் தலைவினுடைய அக வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது தான் அகம்னா உள்ளம், உள்ளால நடக்கக்கூடிய விஷயம். அப்போ ஒரு தலைவன் தலைவினுடைய குடும்ப வாழ்க்கையை, இல்லற வாழ்க்கையை வந்து உறவு நிலையை சொல்லக்கூடியது தான் இந்த அகப்பொருள் இலக்கணம். ஓகேவா? புறம் அப்படிங்கிறது வந்து அடுத்த இயல்ல வரும், அது புறத்திணை. சரியா? அதனால் இதில் நமக்கு வந்து அக ஒழுக்கம் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஒரு தலைவன் தலைவினுடைய உறவு நிலையை பற்றி சொல்லக்கூடியது தான் Akapporul Elakkanam. ஓகேவா? இது இந்த அகத்திணை வந்து மொத்தம் ஐந்திணைன்னு சொல்லுவாங்க. அதாவது அன்பின் ஐந்திணை, அன்பின் ஐந்திணை. இந்த அன்பின் ஐந்திணைகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்தும் தான் அன்பின் ஐந்திணை. இந்த அஞ்சுக்கும் பேர் என்னது? அன்பின் ஐந்திணை. இந்த அஞ்சும். ஓகேவா? இப்போ இந்த ஐந்திணைக்கும் உரிய பொருள்கள், அதாவது முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இந்த முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இந்த மூணுமே இந்த அன்பின் ஐந்திணை இருக்குல்ல, அந்த அன்பின் ஐந்திணைக்குரிய அந்த ஐந்திணைக்குரியவர் தான் அந்த மூன்றும். முதற்பொருள், உரிப்பொருள், கருப்பொருள். ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுடுங்க. பொருள்னா ஒழுக்க முறை, அகப்பொருள்னா எனது தலைவன் தலைவனுடைய அக வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது. நம்முடைய முன்னோர்கள் வந்து பண்டைய தமிழர்கள் வந்து தமிழருடைய வாழ்வியலை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று அகம், இன்னொன்று புறம். ஓகேவா? மனிதன் தலைவன் தலைவனுடைய அகத்தை பற்றி சொல்லக்கூடியதுதான் அக வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியதான் எனது Akapporul Elakkanam. அதில் திணைகள் வந்து அகத்திணைகள் வந்து மொத்தம் 5. இந்த அகத்திணைகளுக்கு இன்னொரு பேர் வந்து அன்பின் ஐந்திணை. அன்பின் ஐந்திணைகள் எதென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த அன்பின் ஐந்திணை 5 இருக்குல்ல, அந்த அஞ்சுக்கும் உரிய பொருள்கள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இல்லைன்னா முதற்பொருள், உரிப்பொருள், கருப்பொருள். ஓகேவா? அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முதற்பொருள். ஓகேவா?